கரகர மொறு மொறுன்னு இப்படி செஞ்சு கொடுங்க. அதுக்கு கால் கிலோ அளவுக்கு கொண்டக்கடலையே ஒரு மூணு விசில் விட்டு வேக விட்டு எடுத்திருக்கேன். இதில் இருக்க தண்ணியை பூரா வடியை விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப மசிய வைக்காமல் ஒரு ரெண்டு விசில் வர விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலா கலக்கிறதுக்கு மிக்சிங் பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா பொடி, கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலந்த பிறகு இதில் வேக வச்ச கடலை எல்லாத்தையும் சேர்த்து மசாலா நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு இதோட அரைக்கப்பளவுக்கு கடலை மாவு, கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கங்க. கூடவே வேக வச்ச கடலை தண்ணீரில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்து இதை சூடான எண்ணெயில் தனித்தனியாக உதிரி உதிரி இது மாதிரி பிரித்து போட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா நல்ல மொறு மொறு கிறிஸ்பியான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுத்துங்க. இதை நீங்கள் மதியம் லஞ்சுக்கு சைடிஷாகவும் செய்து கொடுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாங்க. விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பொரிச்சு எடுத்த மசாலா கடலை எல்லாத்தையுமே ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் பொரிச்சு எடுத்து சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் சாட் மசாலா பொடி சேர்த்து கலந்திங்கன்னா.